வணக்கம். உலக சமாதான ஆலயம் செய்திகள் வாசிப்பவர் பர்குணன். உலக சமாதான ஆலயத்தின் நிறுவனர் குண்டலினி யோக மூலகுரு தத்துவ தவஞானி ஜெகத் மகாகுரு ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களின் குரு தைரிய உதய தின விழா பரஞ்சோதி ஆண்டு நூற்றி இருபத்தைந்து ஜனவரி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை மாலை மூன்று மணி அளவில் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகா அரங்கில் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஒரு நிமிட அமைதியுடன் இந்த நிகழ்வு துவங்கியது. அடுத்ததாக குரு கீதம். மெஞ்ஞான ஆசிரியை கே சத்யா கிருஷ்ணன் அவர்கள் ஞான கீதம் இசைத்தார்கள்.
உணர்வெல்லாம் உன் நாமமே போதும் வேந்தவா.
மெஞ்ஞான ஆசிரியர் பி கிருஷ்ணன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். அறங்காவலர் மெஞ்ஞான ஆசிரியர் உலக சமாதான ஆலய பொதுச் செயலர் கே சுந்தரராமன் அவர்கள் தலைமையுரை ஆற்றினார்கள்.
எந்த ஜோதி இந்த பிரபஞ்சத்தை வெளிப்படுத்தியதோ அந்த ஜோதியை தன்னுள் உணர்ந்தால் அது பேர் பரஞ்சோதி பேர் வந்துச்சு. நாம தான் அதனால தான் அன்று ஒரு பரஞ்சோதி, இது எல்லாம் பரஞ்சோதின்னு சொன்னாங்க கடைசியில.
உலக சமாதான ஆலயத்தின் அறங்காவலர் மெஞ்ஞான செல்வர் கே விநாயகம் அவர்கள் ஞான உரையாற்றினார்கள்.
இந்த ஞான வள்ளலுடைய இந்த நாளில் நம்ம சிந்திக்க வேண்டியது என்னன்னா, நமக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. நான் கடவுள் அப்படின்னா நானே கடவுள் அப்படின்னு அவர் எவ்வளவு தைரியமா சொல்லியிருப்பாரு. நீங்க அப்படி யாரோ ஒருத்தர் சிந்திங்களேன், நான் கடவுள் அப்படின்னு சொல்லி.
அடுத்ததாக மெஞ்ஞான ஆசிரியர் எம் திருப்பதி ராஜா ஞான உரையாற்றினார்.
எல்லாம் பெரும் நன்மைக்கே அப்படின்னு சொல்றாங்க அந்த தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான்.
அடுத்ததாக மெஞ்ஞான ஆசிரியர் சுமதி சிவராமன் அவர்கள்.
ஞானவள்ளல் என்ன சொல்றாரு? ஞானம் அடைவது மிக சுலபம், ஆனால் மக்களின் மனோபாவம் அறிவது மெத்த கடினம்.
மெஞ்ஞான ஆசிரியர் கே சுந்தரராமன் அவர்களின் வழிநடத்துதலில் தியானம் நடைபெற்றது. நன்றியுரை மெஞ்ஞான ஆசிரியர் ஆர் மணிவண்ணன், ஸ்ரீ பரஞ்சோதி யோகா கல்லூரி பேராசிரியர். இந்த விழாவில்
மற்றும் கல்லூரி பேராசிரியர்களும் மற்றும் மலேசியாவிலிருந்து வருகின்ற பேராசிரியர் அவர்களுக்கும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
விழா இனிதே நிறைவேறியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. சந்தோஷம்.